வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் குரு வக்ர பலன்கள் 2024 அக்டோபர் மாதத்திலிருந்து 2025 ஜனவரி மாதம் வரைக்கும், அதாவது 4 மாத காலங்களுக்கு குருவானவர் ரிஷபராசியில் வக்ரகதி அடைகிறாங்க. பொதுவாக ஜோதிடத்தில் அந்த ஜோதிட பலன்கள் அப்படின்னு வரும்பொழுது இந்த வக்ர பலன்கள் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும். அதாவது வக்ரம் அப்படிங்கிறது கிரகங்கள் பின்னோக்கி செல்றது அப்படிங்கிறது பெரும்பாலானோருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அது கிரகங்களுடைய தன்மைகளுக்கு ஏற்ப, அது இருக்கக்கூடிய இடங்களுக்கு ஏற்ப, அதன் வகையில் நன்மை தீமை அப்படிங்கிறது கொஞ்சம் முரண்பட்ட தன்மையிலேயே இருக்கும். அதனால தான் வக்ரம் கிரகங்கள் அடையும் பொழுது சுப கிரகங்களே அசுப பலன்களை கொடுப்பது, இல்லைன்னா அசுப கிரகங்களே சுப பலன்களை கொடுப்பது போன்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் கிரகாதிபத்திய வகையில் குரு முழு சுப கிரகமாக கருதக்கூடியவங்க. பட் அதே நேரம் குருவை பொறுத்த வரைக்கும் குரு இருக்கும் இடம் பால் குரு பார்க்க தான் கோடி நன்மை அப்படிங்கிறது தான் பழமொழி. அப்போ இந்த மாதிரியான கிரகங்கள் வக்ரம் அடையும் போது அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவுமே மாறுபட்ட நிலையிலும் முரண்பட்ட நிலைகளும் தான் இருக்கும். அதனால தான் இந்த வக்ர கிரகங்களுடைய பலன்களை பொதுவான வகையில் எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான். பட் இருந்தாலுமே இந்த வக்ர கிரகங்கள் என்பது சுய ஜாதகத்திலேயே வக்ரம் பெற்றிருந்தது அப்படின்னா கோச்சார் ரீதியாக அது வக்ரம் அடையும் பொழுது அதனுடைய முழு பலன் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று வருது. மற்றவங்களுக்கு ஒரு 50-60% நடக்குது அப்படின்னா இந்த வக்ரம் அடைந்தவங்களுக்கு, சுயஜாதகத்தில் வக்ரம் பெற்றவங்களுக்கு இந்த கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது 90-100% வரைக்கும் முழுமையாக இருக்கும். ஸோ பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு வந்துட்டாலே எல்லா ராசிக்காரங்களுக்கும் பொது பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். அதில் எல்லா ராசிக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு சார்பினர் மட்டும் இன்னும் எதுவுமே நடக்கலை, எப்போ போல தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் வக்ர நிலையிலிருந்து செயல்பட்டுட்டு இருக்கும். இல்லைன்னா வக்ரம் பெற்ற கிரகங்களுடைய பார்வையிலையோ அல்லது சேர்க்கையிலையோ அந்த கிரகம் அடைஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வக்ர காலங்களில் அந்த கிரகங்களுடைய அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இந்த 2024 அடுத்த 4 மாதங்களுக்கு குரு ரிஷபராசியில் வக்ரம் பெறுறாங்க. ஸோ பொதுவான வகையில் ரிஷபராசியில் குரு வக்ரம் பெறும் பொழுது இது ஒரு கலவையான பலன்களை தான் கொடுக்கும். கிளியராக சொல்லணும்னா கடைசி 5-6 மாதங்கள் ரொம்பவுமே யாரெல்லாம் ஸ்ட்ரகிள் ஆகிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த 4 மாதங்கள் அப்படிங்கிறது ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பட் அதே கடைசி 5-6 மாதங்கள் ஏதோ பரவாயில்ல சமாளிச்சிட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அடுத்த 4 மாதங்களுக்கு கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். அதாவது நெகட்டிவாக இருக்காது, விஷயங்கள் காரியங்கள் மந்தமாக இருக்கும்.
நார்மலாகவே குரு வக்ரம் பெறும் பொழுது பொதுவாக இந்த விவசாயம் சார்ந்த விஷயங்கள், தங்க ரீதியான விஷயங்கள், anmeegam சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி வித்தை விவசாயம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்களுக்கு இயல்பாகவே உட்படும். ஆல்ரெடி இது எல்லாமே பொதுவான வகையில் இன்றைய சூழ்நிலைக்கு கொஞ்சம் பேசு பொருளாகத்தான் இருக்குது. ஸோ இன்னும் சில காலங்களுக்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். அதனால் மக்கள் இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. அடுத்தது பொதுவான வகையில் ராசி ரீதியாக இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். துலாம் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் குரு அடுத்த 4 மாத காலகட்டங்களுக்கு வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். குருவினுடைய இந்த வக்ர சஞ்சாரம் என்பது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஒரு சாதகமான அமைப்புகளில் தான் செயல்படும். இப்போது சம்பகாலமாக துலாம் ராசிக்காரங்களுக்கு பொருளாதார ரீதியான விஷயங்கள் மற்றும் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் சங்கடங்களை கொடுத்து வந்திருக்கும். அந்த மாதிரியான சங்கடங்களை பார்த்து வரக்கூடியவங்களுக்கு இந்த குருவின் வக்ர காலகட்டங்களில் அது சார்ந்த விஷயங்களை நிவர்த்திகளை கிடைக்கப்பெற்று வருவாங்க. மெயினாக இந்த காலகட்டங்களில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமாக இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் அப்படிங்கிறது கிடைக்கும். லோன் போன்ற விஷயங்கள்லாம் அப்ளை பண்ணும்போது அதில் சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று வரலாம். வரா கடன்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள் நிறைய பேருக்கு வசூலாகும். வெளியிருந்து பழைய பாக்கிகள் அப்படிங்கிறதும் வசூலாகும். சிலருக்கு சேமிப்புகள் அப்படிங்கிறதும் ஏறப்பெறும். இன்னும் சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் ஆதாய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். மெயினாக துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பர்சனல் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்குது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமான நிலைகளே இருக்கும். வெளி விஷயங்கள் மற்றும் வெளி காரியங்கள் வகையில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். சம்பகாலமாக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு மாதிரியான சஞ்சல நிலைகளை தான் போய்கிட்டு இருந்திருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களாகட்டும், சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் கூட துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு மாதிரியான குழப்பங்கள் மற்றும் சஞ்சலங்கள் நிறைந்த விஷயங்களாக அவங்களுக்கு அமைந்திருக்கும். பட் இந்த வக்ர காலகட்டங்களில் துலாம் ராசிக்காரங்களுக்கு சம்பகாலத்தில் ஏற்பட்டு வந்த இந்த மாதிரியான சங்கடங்கள் அனைத்திற்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு வேலை மாற்றங்கள் போன்ற விஷயங்கள் அல்லது பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களை எதிர்பார்க்க முடியும். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது அது சார்ந்த விஷயங்களையும் நன்மைகளை பார்த்து வருவாங்க. ரொம்ப காலமாக சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜான் இரண்டாம் மூலம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை காரியங்களை பார்த்து வந்திருப்பாங்க. சில காரியங்களில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்திருக்கும். பட் இந்த வக்கர காலகட்டங்கள் அந்த மாதிரியான சங்கடங்கள் கூட குறைந்து உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற நற்பலங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை பார்க்க முடியும்.
குறிப்பாக பொருளாதாரம் மற்றும் வேலை சார்ந்த விஷயங்களில் ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுக்குது. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் சாதகமாக இருக்கும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை எதிர்பாராத நன்மைகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. குறிப்பாக இது சார்ந்த விஷயங்கள் ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல்கள் விரயங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலுமே அதெல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை தான் செயல்பட்டுக்கிட்டு வரும். சிலருக்கு இந்த வாகன மாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். ஆடை ஆபரண சேர்க்கைகள் போன்ற விஷயங்களும் எதிர்பார்க்கலாம். இல்லங்களுக்கு தேவையான உபயோகமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறதும் உண்டு. நீண்ட நாட்களாக குடும்பத்துக்கு இந்த மாதிரியான பொருட்களை எல்லாம் வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் கைக்கூடி வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் ஒரு கலவையான அமைப்புகளை பார்த்து வருவீங்க. வெளி விஷயங்கள் வந்த சங்கடங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். பட் அதே நேரம் எதையுமே முழுமையாக நம்ப முடியாது. மற்றவங்களை சார்ந்து செயல்படக்கூடிய விஷயங்கள், காரியங்கள், ஆதாயங்கள் அப்படிங்கிறது இருக்குது. பட் அதே நேரம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செயல்பட்டு வர்றது நல்லது. இந்த காலகட்டங்களில் மற்றவர்களை நம்பி அவளை அகலக்கால் வைக்காதீங்க. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் சில மாற்றங்களை இந்த காலகட்டங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக பழைய நட்புகளை புதுப்பிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். இப்போ சமீப காலத்தில் நண்பர்கள் வகையில் ஏதாவது சின்ன சின்ன சங்கடங்கள், மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அதெல்லாமே இந்த காலகட்டங்களில் சரியாவதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஒரு உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்கள் தான் இருக்கும். இருந்தபோதும் பெரிய அளவில் சங்கடங்கள் இருக்காது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. குறிப்பாக வக்கர காலத்தின் ஆரம்ப பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப விஷயங்கள், காரியங்கள், ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். அது சார்ந்த முயற்சிகளும் உங்களுக்கு நல்லபடியிலே அமைந்து வரும். குடும்ப உறவுகளுக்குள்ள கூட சில சுமூகமான மாற்றங்களையும் பார்த்து வருவீங்க. சங்கடம் கொடுத்து வந்தவங்க கூட இனி உங்ககிட்ட சமாதானத்தை நாடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் மற்றும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். பட் அதே நேரம் வாழ்க்கை துணை சில நேரங்களில் சின்ன சின்ன பிடிவாதங்களையும் செய்ய செய்வாங்க. பட் இருந்தாலும் பெரியவர்கள் சங்கடங்கள் அப்படிங்கிறது இருக்காது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் மந்தமான சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். ஸோ இப்படி குடும்ப உறவுகளுக்குள்ள கூட ஒரு சாதகமான அமைப்புகளை இந்த காலகட்டங்களில் முழுவதுமாக பார்க்க முடியும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சாதகமாகவே இருக்குது. மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தியடையக்கூடிய வகையில் இருக்கும். இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் மாணவர்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் திருப்திகரமாகவே இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த குருவினுடைய வக்ர காலகட்டம் என்பது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சமீப காலத்தில் ஏற்பட்டு வந்த மன சங்கடங்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய வகையில் அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.